ஆண்களும் பெண்களும் சமமான திறமைகளோடு வாழ முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாழ முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து திறமையில் அதிகமாக இருக்க வேண்டும். ஆ ஒன்று ஆணாக இருக்க வேண்டும், இல்லைன்னா பெண்களாக இருக்க வேண்டும். இவர்களில் யாராவது ஒருத்தர் வந்து திறமை வந்து அதிகமானவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அதுதான் மனித வாழ்க்கை, அதுதான் வந்து உயர்வு நிலை. ஏன் வந்து யாராவது ஒருத்தர் வந்து ச ரெண்டு பேருமே திறமைகளில் சமமாக இருந்து விட்டால் அப்போது வந்து யா அது வந்து அது வந்து சமத்துவமாக இருக்க முடியாது. சமத்துவம்னா என்னென்னா ஒருத்தர் உயர்வு நிலையிலும் ஒருத்தர் தாழ்வு நிலையிலும் இருக்க வேண்டும். அதுதான் வந்து சமத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இன்னொன்றுனா இன்னொன்று எதுக்காக அப்படின்னாக்கா, ஆண்களும் பெண்களும் வந்து இதில் யாராவது ஒருத்தர் வந்து அந்த மனித வாழ்க்கையை வந்து வழி வழி நடத்துபவர்களாக பொறுப்பேற்க வேண்டும். ஒருத்தருக்கு வந்து இதில் யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒன்று ஆண்களுக்கு இல்லைன்னா பெண்களுக்கு வந்து நிறைய சுமைகள் அதிகமாக இருக்கும், பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான பொறுப்புகள் இருக்க முடியாது. சமமான பொறுப்புகள் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேருக்கும் சமமான பொறுப்புகள் இருக்க முடியாது. ரெண்டு பேருக்கும் யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் பொறுப்பு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ தான் வந்து அவங்கள உயர்வாக நினைப்பாங்க. நம்மளை வந்து உயர்வாக நினைக்கணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து மற்றவங்கள யாராவது ஒருத்தர் வந்து பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள். அது வகையில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் வந்து திறமையில் அதிகமானவர்களாக இருப்பார்கள், பெண்கள் வந்து திறமையில் குறைவானவர்களாக இருப்பார்கள். அப்போ தான் வந்து ஆண்களை அவர்கள் உயர்வாக பார்ப்பார்கள். அப்படி உயர்வாக பார்ப்பது ஆண்களுக்கு ஒரு ஊக்கத்தை தரும். அந்த ஊக்கம் என்பது ஆண்களுக்கு தேவை. அதுக்காக பெண்களை வந்து அவர்கள் திறமை குறைவாகவே இருக்கும்படி அவர்கள் செய்வார்கள். இது வந்து இது ஒரு நடைமுறை, இப்படித்தான் அது வாழ்வார்கள். இப்போ இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அங்கே வந்து பெண்கள் திறமையானவர்களாக இருப்பார்கள், ஆண்கள் வந்து பெண்களை விட திறமை குறைவானவர்களாக இருப்பார்கள். பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகம். நிர்வாக பொறுப்பு, குடும்பத்தை ஆட்சி செய்வது, கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வது, தெருவை ஆட்சி செய்வது, ஊரை ஆட்சி செய்வது, ஆட்சி பொறுப்பு எல்லாமே பெண்கள்கிட்ட தான் இருக்கும். நிர்வாகம் எல்லாமே பெண்கள்கிட்ட தான் இருக்கும், தலைமை பொறுப்பு எல்லாமே. அப்படி இருக்கும்போது பெண்களுக்கு வந்து அங்கே நிறைய பொறுப்பு. ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்குன்னா அவங்களுக்கு உதவி செய்கிற வே ப வேலை தான் வந்து பெண்களுக்கு உதவியாக இருப்பது தான் ஆண்களுக்கு ஆண்களுக்குள்ள பொறுப்பு. அப்படி இருக்கும்போது ஆண்களுக்கு பொறுப்புகள் கம்மி, பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகம். அதனால் பெண்கள் திறமையானவர்களாக இருப்பார்கள், அவர்களை விட ஆண்கள் திறமை குறைவாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது தான் பெண்களை ஆண்கள் வியந்து பார்ப்பார்கள், பெண்களை உயர்வாக நினைப்பார்கள். உயர்வாக நினைக்கும் போது அது பெண்களுக்கு பெண்கள் அந்த பொறுப்பை செய்வதற்கு அவர்களுக்கு அது ஊக்கமாக அமையும், உற்சாகம் கொடுக்கும்.
பெண்களை விட ஆண்கள் திறமையானவர்களாக இருந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு பெண்களுக்கு வந்து அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில் ஒரு ஆர்வம் ஏற்படாது, உற்சாகம் ஏற்படாது. அந்த அவ்வளோ பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கோம், ஆனால் எல்லாரும் ஆண்களை தானே வந்து வியந்து பார்க்குறாங்க அப்படின்ட்டு இப்போ தோணும். எல்லா பொறுப்பும் எங்ககிட்ட தான் இருக்குன்னு, எல்லா பொறுப்பையும் நாங்கள் தான் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. குடும்பத்தை ஆட்சி செய்கிறோம், கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்கிறோம், ஊரை ஆட்சி செய்கிறோம், தெருவை ஆட்சி செய்கிறோம், எல்லா பொறுப்பையும் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் ஆண்களை தான் எல்லோரும் வியந்து பார்க்குறாங்க, ஆண்கள் தான் எங்களை விட திறமையானவர்களாக தெரிகிறார்கள் மற்றவர்களின் கண்களுக்கு அப்படின்னா பெண்களுக்கு அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில் நம்பிக்கை இல்லாமல் போயிடும், ஒரு ஊக்கம் இல்லாமல் போய்விடும். அதனால் ஒரு ஒருத்தரை நம்ம உய ஒருத்தர் அதாவது யாராவது ஒருத்தர் ஒருத்தரை வழி நடத்தணும், வழி நடக்கணும். யார் நம்மை வழி நடத்துகிறார்களோ அவர்கள் வழியில் நாம் நடக்க வேண்டும். இதுதான் மனித வாழ்க்கை. இதுதான் பெரியவர் சிறியவர் நாம் ஏன் சொல்கிறோன்னா, பெரியவர்னா என்னென்னா வழி நடத்துவாங்க, சிறியவர்கள்னா அவர்களின் வழியில் நடக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு விதிமுறை. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் உயர்வான இடத்துல இருக்கணும், இன்னொருத்தர் தாழ்வான இடத்துல இருக்கணும். இதுதான் சமத்துவம், இதுதான் வாழ்க்கை. அப்போ வந்து உயர்வான இடத்துல இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகம், அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு ஊக்கம் தேவை. அப்போ வந்து என்னென்னா அந்த தாழ்வான இடத்துல இருக்கிறவங்க உயர்வான இடத்துல உள்ளவங்கள வியந்து பார்க்கணும். வியந்து பார்க்கணுன்னா தாழ்வான இடத்தில் உள்ளவர்களை விட உயர்வான இடத்தில் உள்ளவர்கள் வந்து திறமை அதிகமானவர்களாக இருக்க வேண்டும். திறமை எப்படி அதிகரிக்கும்? பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால திறமை அதிகரிக்குது. பொறுப்புகளை வந்து நிறைய பார்க்கும்போது அவர்களுக்கு அனுபவம் அதிகம், அதனால் திறமை அதிகரிக்கும். அதனால் வந்து மனித வாழ்க்கையில் ரெண்டு பேருமே சமமாக இருக்கக்கூடாது, இருக்கவும் இருக்கவும் முடியாது. அந்த அந்த வகையில் இயந்திர அறிவியல் உலகம், தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் உயர்வான இடத்தில் இருக்க வேண்டும், பெண்கள் தாழ்வான இடத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா ஆண்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, பெண்களுக்கு வீட்டில் தான் பொறுப்பு. வீட்டிலே இல்லை அவங்களுக்கும் பொறுப்பு, அதுக்காக அப்படி சொல்கிறேன்னு வீட்டில் மட்டும்தான் அவங்களுக்கு பொறுப்பு அப்படின்லாம் இல்லை. வேலை பார்க்குற பெண்களுக்கு வேலை பார்க்குற இடத்துலும் பொறுப்பு இருக்குது. அது மாதிரி ஆண்களுக்கு வந்து அப்படி இருந்தாலும் இப்போ ஆண்கள் எல்லாத்துக்கும் சதவீத அடிப்படையில் பெரும்பாலான ஆண்களுக்கு இருக்கிற பொறுப்பை விட பெண்களுக்கு இருக்கிற பொறுப்புகள் சதவீத அடிப்படையில் ரொம்ப குறைவு தான். அது அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்போ தான் ஆண்களுக்கு இவ்வளோ பொறுப்புகளை ஏற்று நடத்துகிறான்ல, இவ்வளோ உயிரை பணயமாக வச்சு இந்த உலகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான், உருவாக்கி அதற்கு பெண்கள் உதவியாக இருக்க வேண்டும். அப்படின்னா பெண்கள் பெண்கள் வந்து உதவியாக கூட இருக்க முடியாது. இப்போ ஆண்களுக்கு ஆண்கள் தான் உதவியாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்களுக்கு உதவியாக இருக்கக்கூட பெண்களுக்கு அந்த தகுதி இல்லாத நிலையில தான் இருக்கிறாங்க. அது வந்து அதை ஒத்துக்கணும். அது சொன்னால் கோவப்படக்கூடாது. ஆமாம் உண்மைதான், ஆண்களுக்கு உதவியாக ஆண்கள் வந்து இவ்வளோ பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களா, அவனுக்கு உதவியாக கூட பெண்களால் இருக்க முடியல. ஏன்னா இந்த உலகம் அவ்வளோ ஆபத்தானது, அவ்வளோ பயங்கரமானது, கடினமானது, பிரம்மாண்டமானது. இதில் வந்து ஆண்களுக்கு ஆண்கள் தான் உதவியாக இருக்க முடியும், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி.
இப்போ ஆண்களுக்கு பெண்களால் உதவியாக கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில் அப்போ வந்து பெண்கள் வந்து ஆண்கள் வந்து உயர்வு நிலையிலும் பெண்கள் தாழ்வு நிலையிலும் கூட இல்லை, இழிவான நிலையில் இருக்காங்க, அடிமை நிலையில் இருக்கிறார்கள். பெண்களை வந்து இப்போ பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாத ஒரு ஒரு நிலைமையில் வந்து பெண்கள் இருந்துகிட்ருக்காங்க. அப்போ வந்து பெண்கள் தாழ்வு நிலையில் கூட இந்த இயந்திர அறிவியல் உலகில் இல்லை, அவர்கள் இழிவான நிலையில் இருக்கிறார்கள். அதைத்தான் நம்ம அடிமைத்தனம்னு சொல்கிறோம், பெண் அடிமைத்தனம் என்று அதைத்தான் சொல்கிறோம். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு குற்றம். நாம் ஒரு குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கியதும் குற்றம், இங்கு வாழ்ந்து கொண்டிருப்பதும் குற்றம். அதனால் வந்து ஒரு குற்றத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இங்கே இப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து நம்ம சமத்துவத்தை என்ன இப்படி சொல்லிட்ட அப்படின்லாம் நீ வந்து கேட்கக்கூடாது. இங்கே வந்து சமத்துவத்தெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இது இப்படித்தான், இங்கே வந்தால் இப்படித்தான், இங்கே வந்தால் நோய்களும் நோய்கள் நடக்கும், குற்றங்கள் நடக்கும், சாவு எல்லாமே நடக்க தான் செய்யும். இங்கே வந்து நியாயத்தையே எதிர்பார்க்க முடியாது. இது வந்து ஒரு சாக்கடைக்குள்ளே விழுந்ததுக்கப்புறம் சுத்தமான காற்று அங்கே நார தான் செய்யும். அதனால் வந்து நாம் வந்து சம உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் ஒரு அப்படின்னா எங்கே போகணும்? அதற்காக உரிமைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கணும். சமத்துவம் எங்கே இருக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு உலகம் ரெண்டு இன்னும் ஒரு இருபது வருஷம் பொறுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற உலகத்தில் அங்கே வந்து ஆண்களும் பெண்களும் சமத்துவமாக இருப்பார்கள். அங்கே பெண்கள் உயர்வு நிலையில் இருப்பாங்க, ஆண்கள் தாழ்வு நிலையில் இருப்பாங்க. பெண்கள் ஆண்கள் ஆண்களை விட பெண்களுக்கு அதிக பொறுப்புகள் அங்கு இருக்கிறது. அதனால் அவர்கள் ஆண்களை விட திறமையானவர்களாகவும் இருப்பார்கள். ஆண்களுக்கு பெண்களுக்கு உதவி செய்வதுதான் ஆண்களுடைய வாழ்க்கை கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து பெண்கள் வந்து நிறைய பொறுப்பு இருக்கிறதுனால அவர்கள் வந்து திறமை அதிகமானவர்களாகவும் அதனால் ஆண்களால் வியந்து பார்க்கப்படுகிறவர்களாகவும் இருப்பார்கள். சும்மா பெண்ணுனாலே வியந்து பார்த்துட மாட்டாங்க. அவள் அழகாக இருக்கா, அவளை அவள் பெண்ணை அழகுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அவளுக்கு பொறுப்புகள் அதிகம். அவள் அவள் வந்து திறமையில் வந்து ஆண்களை விட பொறுப்புகளும் அதிகம், திறமையும் அதிகம். அதனால தான் அவள் அழகு. வெறுமனே அழகு என்பது வந்து உடல் சார்ந்தது அல்ல, உடல் சார்ந்தது மட்டுமல்ல, அவளது செயலும் சார்ந்தது, வாழ்க்கை வாழுகின்ற முறை சார்ந்தது, எப்படி வாழுகிறார்கள் என்பது சார்ந்து தான் அவருடைய அழகு என்பது கட்ட வரையறுக்கப்படுகிறது. அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் அழகு அப்படிங்கிற கேள்வி வருது. ஆண் பெண்களை விட ஆண்கள் தான் அழகு. ஏன்னா ஆண்கள் தான் திறமையானவர்களாக இருக்கிறார்கள். பெண்களால் வியந்து பார்க்கப்படுகிறவர்களாக ஆண்கள் தான் இருக்கிறார்கள். ஆண்கள் வந்து தன்னை வியந்து பார்க்கிற பெண்களைத்தான் பார்க்க வேண்டும். பெண்களை வியந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அது குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். எந்த வித காரணமெல்லாம் பெண்களை, ஏன்னா வந்து ஆண்கள் தான் உயர்வான இடத்துல நிறைய பொறுப்புகள், திறமை எல்லா விதத்துலையும் எல்லா வகையிலையும் ஆண்களுக்கு தான் வந்து உயர்வான இடத்துல இருக்கிறான். அப்போ அவன் தான் அழகாக இருக்க முடியும். எல்லாரும் உயர்ந்த இடத்துல ஆண் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது ஆண்களைத்தான் உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்கள தான் பார்ப்பாங்க. அப்படின்னா இப்போ இப்போ ஆண்கள் தான் அழகு அப்படின்னு ஆகிப்போயிடுது.
அதனால் வந்து அழகு அப்படின்னா அப்போ அது வந்து ஆண்களை விட பெண்கள் தான் அழகு என்பது அது இந்த உலகில் அல்ல. அது இன்னும் இருபது வருஷத்துக்கு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் ஆண்களை விட பெண்கள் அழகாக இருப்பார்கள். அழகுங்கிறது என்னென்னா திறமை, பொறுப்பு, இதெல்லாம் சேர்ந்து தான் அழகு. அதனால் வந்து ஒரு பெண் அழகாக இருக்க வேண்டுமென்றால் அவளுக்கு திறமை தேவையில்லை, பொறுப்புகள் தேவையில்லை, அனுபவங்கள் தேவை தேவையில்லை அப்படின்னா அது வந்து ஷோகேஸ் பொம்மை மாதிரி தான். வெறும் அழகு பொருளாக தான் பெண்களை பார்க்குறாங்க அப்படிங்கிற கருத்தியலின் அடிப்படையாக கொண்டு தான் அப்படி சொல்ல முடியுமே தவிர, இயற்கை விதிமுறைப்படி ஒரு பெண் அழகு என்றால் அவளுக்கு பொ பெண்ணை ஏன் அழகாக அழகு என்று சொல்கிறார்கள் அப்படின்னா, அவள் வந்து அவள் திறமையிலும் சரி, அறிவிலும் சரி, அனுபவத்திலும் சரி, பொறுப்புகளிலும் சரி ஆண்களை விட அவளுக்கு அதிகம் இருக்குது, அதிக பொறுப்புகள் இருக்குது, அதிக துன்பங்களை எதிர்கொள்கிறார்கள், அதிக பொ அதனால தான் அவளை அழகு என்று எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி இல்லாமல் சும்மா சும்மா பொண்ணுங்களை வந்து பெண்களை வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து ஆண்களை விட பொறுப்புகள் குறைவான நிலையில் சும்மா பெண்களை வேடிக்கை பார்க்கக்கூடாது. பெண்கள் தான் ஆண்களை வேடிக்கை பார்க்கணும். அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா ஆண்கள் ஒரு உயர்வு நிலையில் இருக்கிறான், அதை உணரணும். தனது நிலையை உணர்ந்து உணர்ந்து வாழ வேண்டும். பெண்களை சும்மா சும்மா நீ வேடிக்கை பார்த்துட்டே போகிற அப்படின்னா அப்போ நீ உனது நீ உயர்வான இடத்துல இல்லைன்னு அர்த்தம். பெண்கள் தான் ஆண்களை பார்க்கணும், அதை ஆண்கள் எதிர்பார்க்கணும். அந்த அளவுக்கு ஆண்கள் கட்டுப்பாடாக அந்த பார்வையில் கட்டுப்பாடு என்பது இருக்கணும். பெண்களை சைட் அடிக்கிறேன், வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து உனது நிலையை விட்டு கொடுத்து விடக்கூடாது. அதனால் தன்னை பார்க்கிற பெண்களை ஆண்கள் பார்க்க பழகிக்கொள்ள வேண்டும். அதுதான் வந்து ஆணின் உயர்வு நிலைக்கு உயர்வு நிலையை பாதுகாக்கிற ஒரு நடைமுறை.